பாரதிய ஜனதாவினுடைய மாநில தலைவர் கே அண்ணாமலை ஐபிஎஸ், அவருக்கு நான் வேற டிகிரி கொடுத்துருக்கேன். கே அண்ணாமலை ஐவிடபிள்யூஎஸ், அவருக்கு நான் கொடுத்துருக்க degree.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
எல்லாம் யோசிக்கிறீங்க, என்னங்க எக்ஸ்பான்ஷன் சொல்லுங்க. ஐவிடபிள்யூஎஸ், ஐபிஎஸ்னா இந்தியன் போலீஸ் சர்வீஸ். அவர் உண்மையிலே படிச்சது. நாங்க கொடுத்த பட்டம் I V W S, Indian vulgar word service, இந்திய கெட்ட வார்த்தை சப்ளையர். அவ்வளவுதான். ஒரு அரசியல்வாதி கொலாச்சண்டையில கூட பேச முடியாத வார்த்தைகளை ஒரு அரசியல் கட்சியினுடைய மாநில தலைவர் பேசுறாருன்னா அவ்வளவுதான் மெச்சூரிட்டி. அந்த தம்பிக்கு சொல்றேன், கொஞ்சம் நாக்கை அடக்கி பேசுங்க தம்பி. சின்ன பிள்ளை, உங்களை கோவப்படுத்துற மாதிரிலாம் பேசுவாங்க, வாயை அடக்கி பேசுங்க. என்னுடைய தம்பி, வருங்கால திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்றுகின்ற என் தம்பி உதயநிதியை பற்றி, எங்கள் தளபதி ஸ்டாலினை பற்றி பேசுவதற்கு அவர்களுக்கு எந்த யோக்கியதையும் இல்லை. அவர் என்ன உதாரணம் சொல்றாருன்னா, Modi அவர்களின் நகத்தில் இருக்கும் அழுக்கு கூட அவர் தரமாட்டார். இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான உதாரணத்துக்கு ஒருத்தர் வர்றாருனாலே அங்க சரக்கு தீந்துருச்சுன்னு அர்த்தம். மேடையில லாவணி கச்சேரி நடக்கும் கிராமங்கள்ல. இந்த ஊர்க்கார பொண்ணு, இந்த ஊர்க்கார பொண்ணு, இவங்க ஊர் பெருமையா அந்த அம்மா சொல்லுவான், இந்த ஊர் பெருமையா இந்த அம்மா சொல்லுவான். எங்க ஊர்ல பத்து கோயில் இருக்குடி அப்படிங்க அந்த அம்மா, எங்க ஊர்ல பதினஞ்சு கோயில் இருக்குடி உடனே இந்த அம்மா, எங்க ஊர்ல எட்டு பள்ளிக்கூடம் இருக்குடி, எங்க ஊர்ல ஒன்பது பள்ளிக்கூடம் இருக்குடி, இப்படி மாத்தி மாத்தி சொல்லிட்டே இருப்பாங்க. எங்க ஊர்ல வந்து பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள திரு கல்யாண மண்டபம் இருக்குடி, ஏ எங்க ஊர்ல பதினஞ்சு லட்சம் ரூபாய் விலையுள்ள மண்டபம் இருக்குடின்னு மாறி மாறி பேசிட்டு இருப்பாங்க. இப்படியே பேசிட்டு இருக்கப்ப ஒருத்திக்கு சரக்கு தீர்ந்துடும். அவ என்ன செய்வா தெரியுமா? ஏன் நாசமா போவ அப்படின்னு மண்ணை வாரி தூத்தி, நீ எல்லாம் விளங்கவே மாட்டேன்னு அவ ஒருத்தர் சொல்றான்னாலே மேட்ரு தீர்ந்துருச்சுன்னு அர்த்தம். திமுகவை அழிப்பேன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாருனாலே அங்க சரக்கு முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்டா. அதனாலதான் நீங்க முதல் நாள் இங்க வர்றப்பே நான் பாரத பிரதமர் எப்படி காமிச்சிட்டு வந்தாருன்னா டாட்டா காமிச்சிட்டு தான் வந்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? போயிட்டு வர்றேன். ஆனா என் தலைவர் கும்பிடு போட்டு வந்தார், நான் வரப்போறேன்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியா கூட்டணியில் வரப்போகிறேன் என்று வணக்கம் தெரிவித்து வந்தார். இவரு டாட்டா காமிச்சார். பல்லடத்துல நடந்த மீட்டிங்ல ஒரு மகளிர் அணி அம்மா, பாஜகவுடைய மகளிர் அணி ஒரு அம்மா வந்து என்ன பேசுன்னு அப்படியே பேசி காட்டுறேன்.
ஒன்றிய பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் இன்று நமது பாஜக பாரதிய ஜனதாவினுடைய மாநில தலைவரின் இறுதி யாத்திரையை முடித்து வைக்க வந்திருக்கிறார். இறுதி யாத்திரைன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? போனால் போகட்டும் போடா. ஓ, அது அந்த அம்மா வாய் தவறி உண்மையை சொல்லிடுச்சு.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.